ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் என் வணக்கம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், நவராத்திரி விழா நாடு முழுதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்தடுத்ததாக தசரா, துர்கா பூஜை, விஜயதசமி விழாக்கள் கொண்டாடப்படுவதற்கு மக்கள் தயாராகி வருகிறார்கள். நவராத்திரி விழாவின் இறுதியாக கொண்டாடப்படும் தசரா விஜயதசமிக்கு தனி சிறப்பு உண்டு. விஜயதசமி நாளில் எந்த ஒரு காரியத்தை துவங்கினாலும் அம்பிகையின் ஆசீர்வாதத்தால் வெற்றிகரமாக அமையும் என்பது நம்பிக்கை. அதனாலேயே பலரும் விஜயதசமி நாளில் புதிய தொழில் ஆரம்பிப்பார்கள். விஜயதசமி நாளில் குழந்தைக்கான வித்யாரம்பம் நடைபெறுகிறது. அதாவது புதிதாக கல்வி கற்க துவங்கும் குழந்தைகளை மணல் அல்லது அரிசியின் அரிச்சுவடியை எழுத பழகும் நிகழ்வே ஆகும். வித்யாரம்பம் செய்து வைத்து கல்வி கற்க துவங்கும் குழந்தைகளை கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என்பது நம்பிக்கை. குழந்தைகளை பள்ளிக்கு சேர்ப்பதற்கு இது சிறந்த நாளாகவும் கருதப்படுகிறது. நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புரட்டாசி மாதத்தில் வரும் மிக முக்கியமான பண்டிகையில் ஒன்று நவராத்திரி. வருடத்துக்கு நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்பட்டாலும் புரட்டாசி மாத மகாளய அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமையில் துவங்கி தசமி வரையிலான பத்து நாட்களும் கொண்டாடப்படும் சாரதா நவராத்திரி அனைவராலும் மிக சிறப்பான முறையில் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஒன்பது நாட்களும் கொண்டாட நவராத்திரி பண்டிகை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்புக்குரியதாகும். தசரா கொண்டாட காரணம், நவராத்திரியின் ஒன்பது நாளும் பராசக்தியை ஒன்பது ரூபங்களை போற்றி வழிபடுவது வழக்கம். அதாவது முப்பெரும் தேவியரும் ஒன்பது நாட்களும் தவம் செய்து ஒரே சக்தியாக ஒன்றிணைந்து மகிஷனை உள்ளிட்ட அனைத்து அசுரர்களையும் போரிட்டு வதம் செய்த காலமே நவராத்திரி ஆகும். பெண் சக்தியை ஒன்றை தவிர வேற எந்த சக்தியாலும் தனக்கு மரணம் நிகழக்கூடாது என வரம் பெற்றவன் மகிஷன். பெண் என்பவள் தாய்மை இரக்கம் குணம் கொண்டவள் என்பதால் பெண் சக்தியால் தனக்கு மரணம் ஏற்படாது என நம்பிக்கையில் மகிஷன் அளவில்லா தொல்லைகளையும் அனைவருக்கும் அளித்து வந்தான். அம்பிகை வெற்றி பெற்ற நாள். இதனால் அனைத்து தெய்வங்களிடம் இருந்து ஆயுதம் வாங்கி பராசக்தி தவம் செய்ய துவங்கினாள். மகாசக்தியாக உருவெடுத்தாள் அம்பிகை. மகிஷனுடன் போரிட்டு தினமும் ஒரு அசுரனுடன் போரிட்டு வதம் செய்தாள். இறுதியாக பத்தாவது நாளில் மகிஷனுடன் அம்பிகை நேருக்கு நேராக மோதினாள். அவனை வதம் செய்த அம்பிகை வெற்றி வாகை சூடிய நாளே விஜயதசமி ஆகும். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி. நவராத்திரியின் முதல் மூன்று நாட்கள் துர்கா தேவியையும், அடுத்த மூன்று நாட்கள் லட்சுமி தேவியையும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியை வழிபடுகிறோம். ஒரு மனிதனுக்கு வீரம், செல்வம், ஞானம் என்ற மூன்றும் அவசியம் என்பதை உணர்த்துவதே இதன் நோக்கமாகும். நவராத்திரியின் ஒன்பதாவது நாளில் அனைத்து தெய்வங்களிடமிருந்து பெற்ற ஆயுதங்களுக்கு அன்னை பூஜை செய்து வழிபட்டதாக புராணங்கள் சொல்கின்றன. இதை நினைவுபடுத்தும் விதமாக தான் சரஸ்வதி பூஜை அன்று நாம் அன்றாடம் பயன்படுத்தும் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக திகழும் பொருள்கள் அனைத்தையும் நாம் பொருள்களை வைத்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை கொண்டாடுகிறோம். நவராத்திரி விழாவின் நிறைவாக பத்தாவது நாளில் அம்பிகை மகிஷனை வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. அசுரவதம் நடைபெற்ற நாள் விஜயதசமி என்று கொண்டாடப்பட்டாலும் ராவணனின் வதம் நடைபெற்றதும் இதே நாளில் என சொல்லப்படுகிறது. அம்பிகை அசுரனை வென்ற நாள் விஜயதசமி ஆகும். அன்பான சாய் சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் அம்பிகையை வணங்கி அம்மனுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நாம் அனைவரும் பெறலாம். நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.